வணக்கம்.
கடலூர் மாவட்டம் விருத்தாசலம் வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு சத்தியவாடி மற்றும் வேட்டக்குடி கிராம பொது மக்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டா வழங்க வலியுறுத்தி தமிழ்நாடு மார்க்சிஸ்ட் கட்சி மாவட்ட செயலாளர் தோழர் வி இளையபெருமாள் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
சட்டம் எங்களுக்கும் சொல்லுது, எழுநூத்தி தொண்ணூத்தி ஆறுல சொல்லுது. மக்கள் புகார் கொடுத்தா புகார் கொடுத்தா அந்த புகார் மேல அடிப்படைக்கு அடிப்படை சரியான நடவடிக்கை எடுக்கலைன்னா உங்க பேரே வழக்கு திரும்பும். இதையும் சட்டம் சொல்லுது. அப்படி இல்லைன்னா இதையும் மீறினாக்கா ஆயிரம் ரூபாய் ஃபைன் போடுவாங்க. இதையும் சட்டம் சொல்லுது அறுநூத்தி தொண்ணூத்தி ஒரு செக்ஷன்ல பிஎன்எஸ்ல. இது இதெல்லாம் புரிஞ்சுக்கங்க, நீங்களும் புரிஞ்சு வச்சுக்கீங்க. மக்கள் உங்களுக்கு தான் சட்டம் தெரியும்னு பேசாதீங்க.
ஆர்ப்பாட்டத்தில் மாநில பொதுச் செயலாளர் எம் எத்திராஜ், மாநில துணை பொதுச் செயலாளர் பால ஆனந்த ஜோதி போன்றவர்கள் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். ஆர்ப்பாட்டத்தில் சத்தியவாடி மற்றும் வேட்டக்குடி கிராம பொதுமக்களுக்கு உடனடியாக வீட்டுமனை பட்டா வழங்க வலியுறுத்தியும், சத்தியவாடி ஊராட்சியின் வரவு செலவுகளை தகவல் அறியும் உரிமைச் சட்டத்தின் கீழ் தகவல் கேட்டு கடந்த மார்ச் மாதம் விருத்தாசலம் ஊராட்சி ஒன்றிய வட்டார வளர்ச்சி அலுவலர்களிடம் மனு அளித்து ஏழு மாதம் காலமாகியும் இதுநாள் வரை பதில் அளிக்காத வட்டார வளர்ச்சி அலுவலர்களை பணி நீக்கம் செய்ய வலியுறுத்தியும், விருத்தாசலம் ஊராட்சி ஒன்றியத்திற்குட்பட்ட ஐம்பத்தொன்று ஊராட்சிகளில் இயங்கி வரும் புதுவாழ்வு திட்டங்களில் பணிபுரியும் கணக்காளர்களை மாற்றக் கோரியும், சத்தியவாடி ஊராட்சியில் ஆரம்ப சுகாதார நிலையம் அமைத்து தர வலியுறுத்தியும், சத்தியவாடி ஊராட்சிக்கு அடிப்படை வசதிகள் மற்றும் புதிய குடிநீர் தேக்க தொட்டி கட்டி தரக்கோரியும், வேட்டக்குடி கிராம பகுதி மக்களுக்கு மின்விளக்கு மற்றும் சாலை வசதி செய்து தரக்கோரியும் தமிழ்நாடு மார்க்சிஸ்ட் கட்சியின் சார்பாக ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் பல்வேறு நபர்கள் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர்.
வணக்கம்.